அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் அல்ல அல்லாவின் துணையை கொண்டும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பரக்கத்தோடும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ். பயன் தரக்கூடிய நிகழ்ச்சியாக நமக்கு அரிய பல தகவல்களை அளிக்க வருகிறார் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் கே எம் இல்யாஸ் ரியாஜி அவர்கள். கேட்பவைகளை கொண்டு அமல் செய்யக்கூடிய நல்ல சாலியான வாழ்க்கையினை உங்களுக்கும் எங்களுக்கும் எல்லாம் அல்ல அல்லாஹ் தர வேண்டும் என்ற துவாவோடு இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குரான் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா மரியம் என்கின்ற பத்தொன்பதாவது அத்தியாயத்தினுடைய விளக்கங்களை நாம் பார்த்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் பத்து வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்து பார்த்திருக்கிறோம். இனி நாம் பார்க்க போவது பதினொன்றாவது வசனத்தின் விளக்கங்களை. இந்த பதினொன்றாவது வசனத்தினுடைய விளக்கத்துக்குள் நாம் நுழைவதற்கு முன்னால் ஏற்கனவே நாம் பார்த்த பத்தாவது வசனம், ஜக்கரியா நபி அவர்கள் இறைவன் அவர்களுக்கு சொல்கிறான், உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், அந்த ஆண் குழந்தைக்கு நாம் ஒரு புதிய பெயரை வைக்கிறோம் என்று சொன்னவுடன் அவர்கள் அதற்கு ஆதாரம் கேட்டார்கள், சான்று கேட்டார்கள். ஆதாரம் கேட்கும்போது இறைவன் சொன்னான், நீங்கள் மூன்று நாட்களுக்கு யாரிடத்திலும் பேசாமல் இருப்பீர்கள், ஆனால் அது நோய் அல்ல, ஆரோக்கியமாகத்தான் இருப்பீர்கள். அப்போ அது நோய் அல்ல, ஆரோக்கியமாக இருப்பீங்க என்பதை எப்படி புரிந்து கொள்வது என்பது ஒன்று. அதாவது இறைவனை துதிக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய நாக்கு அசையும், பேசுவார்கள். சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதிரியான திக்ருகள், இறை துதி, அவர்களுக்கு எந்த மாதிரியான இறை துதி சொல்லிக் கொடுக்கப்பட்டிருந்ததோ அந்த இறை துதியை அவர்கள் செய்வதற்கு நாக்கு ஒத்துழைக்கும், பேச முடியும். ஆனால் சக மனிதனிடத்தில் உலகச் சொற்களை, சாப்பிட்டீங்களா, தண்ணி குடிச்சிங்களா, இங்கே வாங்க, இந்த மாதிரியான உலகச் சொற்களை அவர்கள் பேசுகின்ற போது அவர்களால் பேச முடியாது. அதைத்தான் இறைவன் சொல்கிறான், நீங்கள் பேச மாட்டீர்கள், அல்லா துகல்லிமன் நாஸ், மனிதர்களிடத்தில் பேச மாட்டீர்கள் மூன்று நாளைக்கு இருக்கு. இறைவனிடத்தில் பேசலாம்.
இறைவனிடத்தில் நீங்கள் உரையாட முடியும். இறைவனிடத்திலே உரையாடுவதென்றால் என்ன? யா அல்லாஹ் எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்கிறது. இது மாதிரி பேச முடியும். அதைத்தான் இறைவன் சொல்கிறான், சவியா, அது நோய் கிடையாது. இதில் என்ன ஆதாரம் இருக்கிறது? இதை ஏன் ஆதாரமாக இறைவன் கொடுத்தான் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது அல்லவா? இதற்கு திருக்குரானுடைய விரிவுரையாளர் கத்தாதா ரஹமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், ஜக்கரியா நபி ஆதாரத்தை கேட்டது தவறு. ஏனென்றால் ஜக்கரியா நபியிடத்திலே வந்து சொன்னது மலக்குகள், மலக்குமார்கள் தான் வந்து கூறு கூறுகிறார்கள் உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது அப்படின்னு. அதுக்கு மேலே அவர்கள் ஆதாரத்தை கேட்டது தவறு. அந்த தவறுக்கு எல்லாம் வல்ல இறைவன் இதை உடனடியாக ஒரு கண்டிப்பு மாதிரி கொடுத்து விட்டான் என்று அவர்கள் சொல்லக்கூடிய வாசகம் என்னவென்றால், இன்னமா உகிப பிதாலிக், இதை ஒரு தண்டனையாக ஜக்கரியா நபிக்கு இறைவன் கொடுத்தான். ஏன் கொடுத்தான் என்றால், நீ அன்னஹு சஅல ஆயத்தம் பாதமா ஷாஃபஹத்துஹுல் மலாயிகா, மலக்குமார்கள் நேரடியாக பேசியதற்கு பின்னரும் அதை ஒரு சான்று கேட்டது இருக்குதே, அது தப்பு. அதனால இறைவன் இறைவன் இதை ஒரு தண்டனையாக கொடுத்து விட்டான். மனிதர்களிடத்துல நீங்க பேச மாட்டீங்க, என்கிட்ட வேணா பேசுங்க என்று. இது ஒரு பார்வை. அடுத்து எல்லாம் வல்ல இறைவன் பதினொன்றாவது வசனத்தில் என்ன சொல்கிறான் என்பதை நாம் இப்போது பார்க்கலாம். ஃபஹரஜ அலா கௌமிஹி மினல் மெஹராப், ஜக்கரியா நபி தன் சமுதாயத்து மக்களிடம் தோன்றினார். மினல் மெஹராப், மெஹராபிலிருந்து வெளியிலே வந்தார். மெஹராப் என்பது இறை வணக்கத்துக்காக அவர்கள் தனக்கென்று தனியாக ஒதுக்கி வைத்திருந்த ஒரு இடத்துக்கு பெயர்தான் மெஹராப். தரையிலிருந்து சற்று உயரமாக இருக்கும். அந்த உயரமாக இருப்பதுதான் அதனுடைய அடையாளம். இது இவங்களுடைய மெஹராப் என்பது. அங்கே அவர்கள் தனிமையில் அமர்ந்திருந்து இறைவனை துதித்துக் கொண்டிருப்பார்கள். அங்கிருந்து ஜக்கரியா நபி வெளியில வர்றாங்க. ஃபஹரஜ அலா கௌமிஹி மினல் மெஹராப், வந்து தன் சமுதாயத்து மக்களிடம் அவர்கள் கையை காட்டி பேசுகிறார்கள். ஃபௌஹா இலைஹிம் அன் சப்பிஹூஹு புக்ரத்தம் வ அஷியா, காலையிலும் மாலையிலும் நீங்கள் இறைவனை துதியுங்கள் என்று கையால் பேசினார்கள்.
வாயை திறந்து அவர்களால் பேச இயலாது. ஏனென்றால் துதியுங்கள் என்று சொல்வது மனிதர்களை பார்த்து, சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று அவர்களுடைய மொழியில் அவர்கள் சொல்வதாக இருந்தால் அது பேச முடியும். தௌராத் வேதத்தை அவர்களால் ஓத முடியும், இறைவனை துதிக்க முடியும், எல்லாம் பண்ண முடியும். மனிதர்களிடத்தில் மாத்திரம் பேச முடியாது. எனவே மக்களிடமிருந்து வெளியிலே வந்து அவர்கள் இப்படி சொன்னார்கள். மெஹராப் என்கிற இந்த சொல் இருக்கிறதே, தரையிலிருந்து சற்று மேடான ஒரு இடம். இறை தூதர் தாவூது நபி அவர்களுக்கும் இதே போல ஒரு மெஹராப் இருந்தது. தாவூது நபியும் இஸ்ரவேல் வம்சத்தை சார்ந்தவர்கள் தானே. பாலஸ்தீனத்தை தலைமையிடமாக கொண்டுதான் அவர்களும் ஒரு அரசை உருவாக்கி வைத்திருந்தார்கள். சுலைமான் நபியினுடைய வாப்பா. அந்த வழிமுறை தான் இவர்களுக்கு. இவர்களும் மெஹராப் என்கின்ற ஒரு இடத்தை அமைத்து வைத்திருந்தார்கள். மெஹராப்னா என்ன அர்த்தம்? ஹர்பு என்கிற வேர் சொல்லிலிருந்து வருவது. ஹர்புனா சண்டை, யுத்தம். சண்டை நடக்கும் இடம் அல்லது சண்டை செய்யும் கருவி. ஏன் அந்த பேர் வைக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்டால், அங்கே யார் அந்த இடத்தை விட்டு அகலாமல் இறை துதியில் ஈடுபடுவதும் இறை வணக்கத்தில் ஈடுபடுவதுமாக இருக்கின்றாரோ அவர் மனோ இச்சையுடன் மோதுவதற்கும் சண்டையிடுவதற்கும் ஷைத்தானுடன் சண்டையிடுவதற்கும் உள்ள தகுதியை பெறுகிறார் என்ற பொருள். அல்லது அது ஹரபு என்கிற சொல்லிலிருந்து வருவது. ஹரப் என்றால் களைப்பு, சோர்வு. அந்த இடத்திலே இருந்து இறைவனை வழிபட்டு வழிபட்டு சோர்வு அடையும் வரைக்கும் வழிபடுகின்ற இடம் என்பதனால் அதற்கு மெஹராப் என்று பெயர். பெயரின் பொருள்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், இறை வணக்கத்துக்காக ஒரு அடியார் தனக்கென்று ஒரு இடத்தை அமைத்து வைத்துக் கொள்வதற்கு பெயர்தான் மெஹராப். இப்போ நம்ம வீட்டில் தொழுகைக்குன்னு தனி இடம் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. நம்மளுடைய பிஸ்னஸ் சென்டரில் தனியாக ஒரு ரூம் வச்சு, இதுக்கு பேர் மெஹராப். இது சற்று மேடாக இருக்கும். அதே போல இமாமாக இருக்க, இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சட்டம் என்னவென்றால், இமாமாக இருக்கக்கூடியவர் அமைத்து வைத்துக் கொள்ளக்கூடிய மெஹராப் இருக்கு பாருங்க. மெஹராப்னா மேடான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தனியான இடம். அது மேடாக இருக்கலாமா அப்படின்னு கேட்டா நம்ம மார்க்கத்தில் அது கூடாது என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கலாம். நம்ம மார்க்கத்தில் இமாமும் பின்னால் நின்று தொழக்கூடியவர்களும் சமமான இடத்தில் தான் இருக்க வேண்டும்.
இடப்பற்றாக்குறையின் காரணமாக பின்னால் நிற்பவர்கள் கொஞ்சம் உயரமான இடத்துல இருக்கிறாங்க, போறாங்க, ஒரு முழம் ரெண்டு முழம் உயரமாக இருக்குது, தப்பு இல்லை. இமாமுக்கென்று தனியாக ஒரு மேடையை அமைத்து ஹுத்துபா ஓதுறதுக்கான மெம்பர் படி அல்ல, தொழுகை நடத்துவதற்கு மேடு அமைத்து கொடுப்பது ரொம்ப மேடா இருக்கிறது சரி, ரொம்ப வித்தியாசம் தெரியக்கூடாது என்பதற்கு வரலாற்றிலே நமக்கு சான்றுகள் இருக்கின்றன. ஹஸரத் ஹுதைஃபா நபிகள் நாயகம் அவர்களுடைய அந்தரங்க காப்பாளராக இருந்த ஹுதைஃபா பின் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதாயின் நகரத்துக்கு சென்றிருந்த போது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இமாமான்று தொழுகை நடத்தினார்கள். அவர்கள் ஒரு கடையில் நின்று தொழுகை நடத்துகிறாங்க. அப்போது அது கொஞ்சம் மேடான இடமா இருந்துச்சு, இமாம் நிற்கிற இடம். உடனே பின்னால் நின்று தொழுவதற்கு தயாரான அபு மசூத் என்கிற நபித்தோழர் அபு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சட்டையை பிடித்து லேசாக பின்னால் இழுத்து பின்னால் வாங்க அப்படின்னு அவர்களுக்கு குறிப்பு அனுப்புகிறார்கள். சட்டையை பிடித்து லேசாக அப்படி இழுக்கிறாங்க. உடனே ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பின்னால் வந்து விட்டார்கள். தொழுகை முடிந்த பிறகு சொன்னார்கள், அலம் தாயலம் அன்னஹும் கானு யுன்ஹவுன அன் ஹாதா, நபித்தோழர்களான அந்த தலைமுறை இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று தடை செய்யப்பட்ட தடை செய்யப்பட்டிருந்துச்சு இல்லையா, அவங்களுக்கு உங்களுக்கு ஞாபகம் இல்லையாங்கிறாங்க. அதுக்கு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களாம், ஆமாம், நீங்கள் சட்டையை பிடிச்சி பின்னால் இழுத்தீங்கல்ல, அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, உடனே நான் உங்களுக்கு ஒத்துழைத்து பின்னால் வந்து விட்டேன் என்று சொன்னார்கள். இதே போல அம்மார் பின் யாசிர் அவர்களுக்கும் ஒரு நிகழ்வு நடந்ததாக வரலாற்றிலே ஒரு குறிப்பு காணப்படுகிறது. இதா அம்மர் ரஜுலுல் கௌம் ஃபலா யகும் ஃபீ மகானின் அர்ஃபா மின் மகாமிஹிம் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னதாக அபு தாவூதிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய தகவல்கள் இதை நமக்கு உறுதிப்படுத்துகின்றன. இமாமும் மேடான இடத்தில் நிற்கக்கூடாது. ரொம்ப பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி ஒரு விரல், ரெண்டு விரல், மூணு விரல், நாலு விரல் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது, இடத்தினுடைய அமைப்பு அப்படித்தான் இருக்குது, தப்பு இல்லை. அவரை வித்தியாசப்படுத்துறதுக்காக வேண்டியே கட்டப்பட்ட மாதிரியாக அது இருக்கக்கூடாது என்பது முக்கியமான நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று. சரி, இது வசனம் பதினொன்று. இப்போது எல்லாம் வல்ல இறைவன் இதிலே கூறியிருக்கின்றான், அவர்கள் காலையிலும் மாலையிலும் இறைவனை துதிப்பீர்களாக என்று மக்களை பார்த்தவர்கள் சொல்வார்களே அன்றி மக்களிடத்தில் அவர்களால் பேச முடியாது.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல்கேஎஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல்கேஎஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.
என்று இறைவன் இதன் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதுக்கடுத்து வசனம் பன்னெண்டு, அதிலே இறைவன் யஹ்யா நபியை பார்த்து நேரடியாக பேச ஆரம்பிக்கிறான். யா யஹ்யா ஹுதில் கிதாப பி குவா வ ஆதைனாஹுல் ஹுக்ம சபியா. யஹ்யாவே, இந்த வேதத்தை நீங்கள் இறுக பிடித்து கொள்ளுங்கள் என்று நாம் யஹ்யாவிடம் கூறினோம். மேலும் வ ஆதைனாஹு அல் ஹுக்ம சபியா, அவர் சிறு பிள்ளையாக இருக்கும்போதே அவருக்கு நாம் சட்டங்களையும் விளக்கங்களையும் ஞானங்களையும் சொல்லிக் கொடுத்து விட்டோம் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். இப்போ யஹ்யா என்கிற வார்த்தைக்கு பொருள் சொல்ல வேண்டிய பொருத்தமான இடம் இதுதான் என்று நான் நினைக்கிறேன். யஹ்யா என்றால் வாழ்பவர், ஹயாத்தோட யஹ்யா வாழ்பவர் என்று அதற்கு அர்த்தம். ஏன் இந்த பெயரை அல்லாஹ் சூட்டினான் என்பதற்கு விரிவுரையாளர்கள் ஒரு நல்ல விளக்கத்தை சொல்கிறார்கள். என்னவென்றால், ஜக்கரியா நபி தாம்பத்திய வாழ்க்கைக்கு உரிய வயதை கடந்து விட்டார்கள். எண்பது வயசை தாண்டியாச்சு. எண்பது வயதுக்கு மேலே என்ன தாம்பத்தியம் இருக்கும்? மனைவியோ தாய்மை பண்பை இழந்து விட்டார்கள். கிட்டத்தட்ட இருவரும் குழந்தை பேருக்கான வாய்ப்புகள் அறவே அற்று போனவர்களாக இருக்கிறார்கள். சந்ததி முடிஞ்சு போச்சு. இந்த நேரத்தில் இருவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் அதற்கேற்ற உடல் தகுதிக்கு உயிரூட்டுகிறான். உயிரூட்டி செத்து போன நரம்புகளுக்கு உயிரூட்டி அவர்களுக்கு ஒரு குழந்தையை கொடுக்கிறான். எனவே யஹ்யா என்கிற பெயரை அந்த குழந்தைக்கு சூட்டுவது பொருத்தமானது என்று இறைவனே முடிவெடுக்கிறான். வாழ்பவர், ஜக்கரியா நபியினுடைய சந்ததியை வாழ வைத்தவர், வாழ்ந்து அவர் வாழ வைத்தார். அதனால் அவருக்கு யஹ்யா என்று பெயர். அது பொது பெயர். பொதுவாக அரபுக்களுக்கு ஒரு கேரக்டர், ஒரு குணம் இருக்கு. என்னவென்றால், தம்முடைய பிள்ளைகளுக்கு பெயர் வைப்பதாக இருந்தால் முரட்டுத்தனமான பெயர்களைத்தான் வைப்பார்களாம். சஹர் கற்பாறை, ஹர்பு சண்டை, அப்பாஸ் கடுகடுப்பானவர், இப்படிதான் பேர் வைப்பாங்களாம். ஆனால் தங்களுடைய அடிமைகளுக்கு பெயர் வைக்கும்போது சாஃப்டான பேரை வைப்பாங்க. பிலால். பிலால்னா என்ன அர்த்தம்? ஈவு இரக்கம் உள்ளவர்னு அர்த்தம். பிலால்னா நேரடியாக பொருள் சொல்வதாக தான் ஈரம், நெஞ்சில ஈரம் உள்ளவர் அப்படின்னு அர்த்தம். பல்லனா நனைத்தான்.
இப்படித்தான் அடிமைகளுக்கு சாஃப்ட் நாஃபியா பயனுள்ளவர், சாலிம் சலாமத்தானவர். அதாவது பிள்ளைகளுக்கு வைக்க வேண்டிய பேரெல்லாம் அடிமைகளுக்கு வைப்பாங்க. தன்னுடைய பிள்ளைகளுக்கு முரட்டுத்தனமான பெயர்களை வைப்பாங்க. ஏனென்றால் பிள்ளைகள் என்பவர்கள் நம்மை சண்டையிட்டு நம்மை காப்பாற்ற பிறந்தவர்கள். யுத்தம் செய்வதற்கு தகுதியானவர்களாக பிள்ளைகள் இருக்க வேண்டும். அதனால முரட்டுத்தனமான பேரை வைப்பாங்களாம். அடிமைகள் என்பவர்கள் பணிவிடை பணிந்து பணிவிடை செய்வதற்காக நாம் வைத்திருப்பவர்கள். அவர்களுக்கு சாஃப்டான பேர் தான் வைக்க வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு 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 வழி வழியான ஒரு நம்பிக்கை. அது அரபுக்களுடைய குணம். நபிகள் நாயகம் அவர்கள் அந்த மாதிரி முரட்டுத்தனமான பல பெயர்களை மாற்றியும் அமைத்திருக்கிறார்கள். பெயர் என்பது அதுக்குன்னு ஒரு பிரதிபலன் இருக்கு, ஒரு ஒரு விளைச்சல் இருக்கு, ஒரு விளைவு இருக்கு. அதனால பெயர்கள் நல்ல பெயர்களாக இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி இருக்கிறார்கள். பெயர்களை மாற்றி நிறைய சஹாபாக்களுக்கு அவங்க வந்து பெயர்களை மாற்றி அமைத்திருக்கிறார்கள். அடுத்து யஹ்யா என்றால் வாழ்பவர் என்று பொருள். இது அல்லாஹுவே வைத்த பெயர் என்பதனால் அது சிறப்பை பெறுகிறது. இப்போ அல்லாஹ் கூப்பிடுகிறான் பாருங்கள். ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நபிமார்களை இறை தூதர்களை அவர்களிடத்தில் உரையாடும் போது இறைவனுடைய பெயரை சொல்லி அப்படி ஒரு உன்சத், ஒரு அன்பை ஏற்படுத்துவான். யஹ்யா, ஜக்கரியா, மூசாவே, இப்படியெல்லாம் பேரை சொல்லி ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவான். அதே போல இங்கே கூறுகிறான், யா யஹ்யா ஹுதில் கிதாப பி குவா, இந்த வேதத்தை நீங்கள் இறுக பிடித்துக் கொள்ளுங்கள் என்கின்றான். இந்த வேதம் என்று இறைவன் சொல்லுவது அப்போது நடைமுறையில் இருந்த தௌராத் வேதம், அதாவது மூசா நபிக்கு கொடுக்கப்பட்ட வேதம். அப்போதெல்லாம் இஞ்சில் வேதம் கிடையாது. ஈசா நபி வந்த பிறகுதான் இஞ்சில் வேதம் வருகிறது. அதனால இந்த வேதம் என்று எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடுவது தௌராத் வேதம். வஆத்தைனாஹுல் ஹுக்ம சபியா, ஹுக்கும் என்று சொன்னால் அல் அஹகாம், சட்டங்களும் ஞானங்களும் அவர்களுக்கு வழங்கப்பட்டன சிறுவயது பிள்ளையாக இருக்கும்போதே. சிறுவயது பிள்ளைகளெல்லாம் யஹ்யா நபியை, அவருடைய வயதை ஒத்த பிள்ளைகளெல்லாம் வா விளையாடுவோம் என்று கூப்பிட்டால் யஹ்யா நபி வரமாட்டார்களாம். சிறு வயதிலிருந்தே பெரிய ஞானத்தை அவர்கள் பெற்றதன் காரணமாக. இது போன்ற விளையாட்டுகளுக்காக நாம் படைக்கப்படவில்லை, வேடிக்கை விளையாட்டுக்காக நாம் படைக்கப்படவில்லை என்று கூறுவார்களாம். இறைவனை நினைத்து இறைவனை துதித்து கொண்டே இருப்பவர்களாகவும், மறுமைக்காக உழைக்கவே நாம் படைக்கப்பட்டோம் என்று சந்திக்கக்கூடிய எல்லோரிடத்திலும் சொல்பவர்களாகவும், அந்த எண்ணத்தை எல்லோருக்கும் ஊட்டக்கூடியவர்களாகவுமே யஹ்யா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். சிறு வயது பிள்ளை என்று சொன்னால் எத்தனை வயது? ரெண்டு வயது, ரெண்டரை வயது, மூணு வயதிலேயே எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஞானத்தை கொடுத்தான் என்பது திருக்குரானுடைய விரிவுரைகள் நமக்கு சொல்லக்கூடிய ஒன்று. அவர்கள் தம்முடைய வாழ்நாளில் எந்த தவறும் செய்ததில்லை. நபிமார்கள் தவறுகளை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள். ஆனாலும் சிறு சிறு நிகழ்வுகள் அவருடைய வாழ்க்கையிலே நடக்கும். உதாரணத்துக்கு பாருங்கள், ஜக்கரியா நபி எனக்கு ஒரு சான்று தான்னு கேட்டாங்க பாருங்க. கேட்டிருக்க கூடாதுன்னு நம்ம சொல்றோம்ல, ஒரு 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 விமர்சனம், ஒரு பார்வை என்ற அடிப்படையில் சொல்றோம், அவ்வளோதான். தப்பு செஞ்சுட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அவர்களுடைய தகுதிக்கு அது நடந்திருக்க கூடாது. சான்று தான்னு கேட்டிருக்க அவர்கள் கூடாது, ஆனால் கேட்டாங்க. இது மாதிரி கூட யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்ததில்லை. அவர்கள் பெண் ஆசை அற்றவர்களாக இருந்தார்கள். நாம் ஏற்கனவே உங்களுக்கு முன்னால் சொன்ன பாருங்க, சமியா என்பதற்கு இதே பெயருடைய நபர் உலகத்தில் இதுவரைக்கும் இல்லை என்று ஒரு விளக்கம். இன்னொன்று, இந்த மாதிரியான பண்புள்ளவர் இதுக்கு முன்னால் உலகத்தில் இருந்ததில்லை. அது என்ன பண்பு? எல்லா நபிமார்களும் திருமணம் முடித்தவங்க தான். அதனால் அவர்கள் பெண்ணாசை இருந்தால்தான் திருமணம் முடிச்சிருக்கிறாங்க, கல்யாணமும் பண்ணியிருக்கிறாங்க. யஹியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த மாதிரியான ஆசைகள் இருந்ததில்லை. இதுதான் அவருடைய தனிப்பட்ட சிறப்பு. அதே போல அவர்கள் சுவைமிக்க தரமான உணவுகளை எல்லாம் சாப்பிட மாட்டார்கள். ரொம்ப எளிமையான ஒரு உணவை உண்ணக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். எந்த நேரமும் இறைவனை நினைத்து, மறுமையை நினைத்து பொசுக்கென்று கண்ணீர் சிந்தி விடக்கூடியவர்களாக இருந்தார்கள். சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தாலும் பொசுக்குன்னு அவங்க மறுமையை நினைச்சு டப்புன்னு கண்ணீர் வடிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பண்பு அவர்களுடையது. இதெல்லாம் அவர்களுக்கு அவருடைய பண்புகளாக நாம் பார்ப்பது. அப்போ வசனம் பன்னெண்டில் இறைவன் சொல்கிறான், நீங்கள் வேதத்தை இறுக பிடித்து கொள்ளுங்கள் என்று. மேலும் அவருக்கு நாம் சிறு வயதிலேயே ஞானத்தையும் சட்டங்களையும் கொடுத்து விட்டோம்னு சொல்கிறான். வசனம் பதிமூணுல பாருங்க, மேலும் யஹ்யா நபியினுடைய பண்பு எப்படிப்பட்டதாக இருந்தது என்றால், வ ஹனானம் மில்ல துன்னா, நம்முடைய புறத்திலிருந்து அன்பை பெற்றவராக அவர் இருந்தார். நாம் அவர் மேலே அன்பை அள்ளி ஊற்றி இருந்தோம், அன்பை அள்ளி பொழிந்திருந்தோம். வ ஹனானம் மில்ல துன்னா வ ஜகா, அவர் தூயவராக இருந்தார். வ கான தகியா, இறை அச்சம் உள்ளவராக இருந்தார். எத்தனை பண்புகளை இறைவன் சொல்கிறான் பாருங்கள். சிறுவயதில் ஞானம் பெற்றார், நம்முடைய அன்பை பெற்றார், தூய மனிதராக இருந்தார், அவர் இறை அச்சம் உள்ளவராக இருந்தார் என்று எல்லாம் வல்ல இறைவன். அல் ஹனான் என்பது அன்பு, இரக்கம், பரிவு, பாசம், கருணை, இவை எல்லாவற்றுக்கும் பொதுவான ஒரு சொல்லுதான் ஹனான் என்பது.
ஹனான் என்றெல்லாம் பெயரை வையுங்கள். திருக்குர்ஆனில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சொல் அது. அன்புமய அன்புமயமான ஒரு குழந்தையாக அவர் இருக்கட்டும். அதற்கடுத்து ஜக்கா, அவர் தூயவராக இருந்தார். அவரிடத்திலே உட்கார்ந்து பேசிவிட்டு போனால் பேசக்கூடியவனுடைய மனசு சுத்தமாயிடும். கள்ளங்கபடம் அற்றவனாக அவன் மாறிவிடுவான். அவர் நன்மைகளை, ஜக்காத் என்பதற்கு வளர்ச்சி என்று ஒரு அர்த்தம் இருக்கிறது. அவர் நன்மைகளை வளர்ப்பவராக இருந்தார். எங்கு சென்றாலும் பரக்கத்தை, இறைவனுடைய அருள் வளத்தை சுமந்து செல்பவராக இருந்தார் என்றெல்லாம் அதற்கு பொருள்களை நாம் விரித்து சொல்ல முடியும். வக்கான தகியா, மேலும் அவர் இறைவனுக்கு அஞ்சி நடப்பவராக இருந்தார் என்றால் இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பவராக இருந்தார் இருந்தார். அடுத்து வசனம் பதினாலு, ஒபர்ரம்பி வாலிதை, தன் பெற்றோருக்கு பணிவிடை செய்பவராக இருந்தார். பெற்றோரை நன்றாக பராமரிப்பவராக இருந்தார். வலம் யகுன் ஜப்பாரன் அசியா, அவர் முரட்டுத்தனமரா முரட்டுத்தனமானவராகவோ அசியா இறைவனுக்கு மாறு செய்பவராகவோ இருக்கவில்லை. பெற்றோர்களிடத்தில் முரட்டுத்தனமாக நடப்பவராகவோ பெற்றோரின் சொற்களுக்கு மாறு செய்பவராகவோ அவர் இருக்கவில்லை. சமூகத்திலும் அவர் முரட்டுத்தனமாக நடந்துக்கல, பெற்றோற்றையும் அப்படி நடந்துக்கல. இறைவனுக்கும் அவர் மாறு செய்பவர் அல்ல, பெற்றோருக்கும் மாறு செய்பவர் அல்ல. பெற்றோருக்கு கட்டுப்பட்டு பணிவிடை செய்பவராக இருந்தார் என்று எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடுகிறான். அதற்கடுத்து வசனம் பதினஞ்சு பாருங்கள். வசலாமுன் அலைஹி யௌம உலித, அவர் பிறந்த நாளிலும், வ யௌம யமூத், அவர் மறையும் நாளிலும் மரணிக்கும் நாளிலும், வ யௌம யுபஅசு ஹய்யா, உயிர் பெற்று மீண்டும் எழுப்பப்படும் நாளிலும் இறைவனின் கருணை அவர் மீது பொழியட்டும். சொல்வது யார்? இறைவனே சொல்கிறார். இப்போ ரொம்ப நுட்பமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஜக்கரியா நபி இறைவனிடத்திலே கேட்டது, எனக்கு ஒரு தூய வாரிசை தருவாயாக என்பதுதான். இறைவன் அந்த தூய வாரிசை தருவாயாக என்று ஜக்கரியா நபி கேட்டதனால் யஹ்யா நபியை கொடுத்தான். பத்து கேரக்டர்களை இங்கே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பத்து வகையான உயர்ந்த பண்புடையவராக யஹ்யா நபியை நாம் அவருக்கு கொடுத்தோம்னு முடிக்கிறான். அது என்ன பத்து அப்படின்னு கேட்டால், முதலாவது, சிறு வயதிலேயே நற்பண்புகளுக்கு உரித்தானவராக ஆனார். மாத்தை நாகுல் ஹுக்கும சவியா, விளக்கமும் ஞானமும் கொடுக்கப்பட்டது. வஹனான் மில்லதுன்னா, இறைவனின் அன்பை பெற்றவராக இருந்தார். வ ஜகா, தூய மனிதராக இருந்தார். யார் வந்து இவங்கள்ட்ட பேசினாலும் கள்ளங்கபடை இல்லாத அங்கிருந்து எந்திரிச்சு போவான்.
அடுத்து ஒக்கான தக்கியா, இறைவனுக்கு கட்டுப்பட்டவராக இறை அச்சமுள்ளவராக இருந்தார். ஐந்தாவது வபர்ரம்பி வாலிதை, பெற்றோருக்கு பணிவிடை செய்பவராக இருந்தார். ஆறாவது வலம் யகுன் ஜப்பார், முரட்டுத்தனமானவர் அல்ல. ஏழாவது அசியா, மாறு செய்பவர் அல்ல, இறைவனுக்கும் பெற்றோருக்கும் மாறு செய்பவர் அல்ல. எட்டாவது சலாமுன் அலைஹி யௌம உலீத், பிறந்த நாளிலும் இறைவனின் சாந்தியை பெற்றார். யௌம யமூத், மறையும் நாளிலும், அதாவது இறக்கும் நாளிலும் இறைவனின் சாந்தியை பெற்றார். மீண்டும் எழுப்பப்படும் நாளிலும் இறைவனின் சாந்தியை பெறுவார். இந்த பத்து வகையான கேரக்டர். வசனம் பதினஞ்சுல மூன்று மட்டும் இறைவன் சொல்கிறான். அது ஆயுள் முழுக்க இறைவனுடைய பரக்கத்துகளையும் இறைவனுடைய சலாமத்தையும் அமைதியையும் சுமந்துதான் அவர்கள் தெரிந்தார்கள். இருப்பினும் மூன்று கட்டங்களை மட்டுமே இறைவன் குறிப்பிடுகிறான். பிறந்த நாளிலும் மரணிக்கும் நாளிலும் மீண்டும் எழுப்பப்படும் நாளிலும். ஏன் மூணை மட்டும் சொன்னான்? ஆயுள் முழுக்க இறைவனின் பாக்கியங்களையே அவர் சுமந்து இருந்தார்னு சொல்லியிருக்கலாம்ல. ஏன் மூணை மட்டும் இறைவன் எல்லாம் வல்ல இறைவன் வரையறுத்து குறிப்பிடுகிறான் என்று கேட்டால், இந்த மூன்று கட்டங்களும் தான் ஒரு மனிதனுக்கு இறைவனுடைய சலாம், அமைதி, சாந்தி தேவைப்படும். இந்த மூன்று கட்டங்களிலும் தான் மனிதன் மிக்க பலவீனமானவனாக இருப்பான். பிறந்தும் ரொம்ப பலவீனமாக இருப்பான். பிறந்திருக்கும் போது அவனுக்கு என்னென்ன நடக்குன்னே தெரியாது. மறையும் நாளில் எல்லா வகையான உதவியும் தேவைப்படக்கூடிய அளவுக்கு பலவீனத்துக்கு போயிடுவான். மீண்டும் எழுப்பப்படும் நாளில் இறைவனுடைய பாக்கியங்களை மட்டுமே எதிர்பார்த்து அவன் நிற்பான். எனவேதான் எல்லாம் வல்ல இறைவன் இந்த மூன்று கட்டங்களை மட்டும் குறிப்பிடுகிறான். மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் இறைவனின் பாக்கியங்களை எதிர்பார்த்து மட்டுமே ஒரு மனிதன் இருப்பதுதான் மிகச்சிறந்த புத்திசாலித்தனம். எனவே இந்த மூன்று கட்டங்களையும் எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடுவதாக பேரறிஞர் குர்துபி அவர்கள் தன்னுடைய தப்சீரிலே சொல்லி காட்டுகிறார்கள். இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல் கே எஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S gold house, Chennai.
T Nagar L K S gold house.